அண்ணா யாரு கீரி போட மாட்டேன்.
ஆ யாரு
ஏய் நம்ம கூட வேலை செய்யணும் லேபரு.
யாரு?
அவன் லேபரு.
ஏ அவ இல்லடா, நான் யார் தெரியா?
ஆ லாரி ஓட்டுறோன்னு அவன் உட்காந்துக்கிறான்.
ஐயோ, அச்சடியில கோயம்புட்டுக்கிறானுங்க
ஏ தவுளுக்காரு தவுளுக்காரு தவுள் வாசிக்கிறாரு அவரு தவுளுக்காரு.
கவுளுக்காரா. ஐயோ ஏங்க இந்த பைத்தியத்தை கொஞ்சம் தெளிவு வைங்க.
டேய் வாடா
என்ன
அச்சடியில மூளை கோயம்பு போய்க்குதுங்க.
நீ.
இவன் யாரு புது வீட்டுக்கா பூசி இருக்கிற மாதிரி பொம்மை வச்சுக்கிறான்.
டேய் நான் எஜமா பாஸ் பாஸ்.
என்னதா
நீ என்கிட்ட வேலை செய்கிற Gopal
ஒரு
Labour labour
labour labour.
Labour காசா கொடுங்க.
ஆசா காசு இல்லடா.
ஆ காசு கொடுங்க. ஆ
ஏய் நம்ம ரெண்டு பேரும் அவர்கிட்ட வேலை செய்யறேன்டா.
டேய்
அவரு செய்யறமா?
நீ கோபாலு, நான் உன் சித்தப்பா பாச நேசமணி.
ஆமா என்ன செய்றீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
யாரு நீயா?
நான் தான்டா.
ஆஹா
டேய் என் மீது எவ்வளவு பண்பும் பாசமாக இருக்கிறது குழந்தை என்று
இல்ல போன வருஷம் வந்து அப்ப பாத்துக்குதுன்னு நினைக்கிறேன். அவன் தானமா? ஆமாவா? ஆனா பொண்ணான்னு தெரியலையே.
நானா
பொண்ணா? ராஜுக்குட்டி செல்லக்குட்டி பூசி மாறி பூசி. வேணாம் வேணாம் சாமி, விட்டு விட்டு குழந்தை விட்டுருங்க, குழந்தை விட்டுரு.
என் வீரத்தை சொல்றா.
இவர் வீரத்தில் எப்படிப்பட்டது தெரியுமா?
அதானே
துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி.
மான்குட்டி
சத்தியமா அது பேர் பாக்ஸ் இருந்தா கண்டிப்பா கைட்டு கொடுத்துருவாங்க. கம்முனிடுறா பாய். டேய்
ஒரு அவா
எதுல விட்டேன்?
பேர் பசங்க கைது கொடுத்துருந்தா பாவி.
டேய் துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி. கம்முனு பாடி துள்ளி ஓடுது. உன்னால் தான் மழை அதிகமா வரது காரணமே. கம்முனு. துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி, பதுக்குவதிலே புலிக்குட்டி, பாய்வதிலே சிங்கக்குட்டி, குன்றத்திலே கம்பளை இவன் தான் பன்னிக்குட்டி.
மான்குட்டி புலிக்குட்டி சிங்கக்குட்டி.
வந்துட்ட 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 ரைட்டு.
நான் ஒண்ணும் ஆ யாரால பண்ணி குட்டி?
ஆ இன்னும் ஆ யாரு? சத்தாண்டா உங்க ஐயால எவ்வளவு தூரம் ஓடி யாரப்பா தெரிஞ்சுக்கின ஆளு ஓடிக்கிறேன்.
டேய் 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 யார் அடிப்பதற்கு அந்த வைகுண்ட வாசல் அடிப்பதற்கு யார் அடிச்சுட்டா?
கோபால கோபால
டேய் தண்ணி தள்ளிடா தண்ணி தள்ளிடா.
ஏ கோபால, ஐயோ ஐயோ ஆள் தெரியாத ஆள் அடிச்சுக்கிறேனப்பா.
ஏய் தாடா தாடா வாடா. ஏய் தரிங்களா வாடா. ஏய் தாடா ஓடிடா.
அடிச்சுட்டு தண்ணி காணுமாப்பா.
தண்ணி கூட காணுமே. கோபாலே கோபாலே டேய் கோபாலே எங்க தான் போனா? ஐயோ சாமியா ராஜா
டேய் அப்படியே புத்தனம் வச்சுக்கா. முகம் எங்க இருக்குது என்ன தெரியுதா?
எங்க குழந்தை அடி போட்டான்னு ஒண்ணுமே புரியலங்க. கோபாலே கோபாலே ராஜா எழுந்திருப்பா. அப்படித்தான் அப்படித்தான். வா வா வா. கோபாலே
யார் நீங்க?
ஐயோ ஆ சாத்தமங்கலம்
நான் எங்க இருக்கிறேன்? நான் எங்க இருக்கிறேன்? இது யாரு? முன்சாமி பொண்டாட்டி தானே அது? ஆ, கோயில்சாமி பொண்டாட்டி இது.
ஒயிச்சாமி பொண்டாட்டியா?
ஆ அண்ணா யாரு கீரி போட மாட்டேன்?
ஆ யாரு
ஏ நம்ம கூட வேலை செய்யணும் லேபரு.
யாரு?
அவன் லேபரு.
ஏ அவ இல்லடா, நான் யார் தெரியா?
ஆ லாரி ஓட்டுறோன்னு அவன் உட்காந்துக்கிறான்.
ஐயோ அச்சடியில கோயம்புட்டுக்கிறானுங்க.
ஏ தவுளுக்காரு தவுளுக்காரு தவுள் வாசிக்கிறாரு அவரு, தவுளுக்காரு.
கவுளுக்காரா? ஐயோ ஏங்க இந்த பைத்தியத்தை கொஞ்சம் தெளி வைங்க.
டேய் வாடா
என்ன
அச்சடியில மூளை கோயம்பு போய்க்குதுங்க.
நீ.
இவன் யாரு? புது வீட்டுக்கா பூசி இருக்கிற மாதிரி பொம்மை வச்சுக்கிறான்.
டேய் நான் எஜமா. பாஸ் பாஸ், நீ என்கிட்ட வேலை செய்கிற கோபால்.
என்னதா
Labour labour
labour labour.
இல்லை இப்போ காசா கொடுங்க.
ஆசா காசு இல்லடா.
ஆ காசு கொடுங்க. ஆ
ஏய் நம்ம ரெண்டு பேரும் அவர்கிட்ட வேலை செய்யறேன்டா.
டேய்
அவரு செய்யணுமா?
நீ கோபாலு, நான் உன் சித்தப்பா பாச நேசமணி.
ஆமா, என்ன செய்யறீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து?
யாரு? நீயா?
நான் தான்டா.
ஆஹா
டேய் அப்படி கிடையாது.
ஆ ஆ
இவனுக்கு இப்ப பைத்தியம் தெரியும் பாரு.
சாமியா, ஏ நல்லா இருக்கிறியா? ஏ நம்பாலு நான் ரமேஷனா எப்படின்னா
போய் இருக்கிற துணி மடி போ. மறுபடியும் ஓன்னா கூப்பிடுறோம். இந்தா எடுத்து போ.
ஓ கூப்பிடுங்களா?
ஐயோ தண்ணி தெளிச்சு வரல, டீ ஏத்தாந்துக்கிறா. டீ சொம்பு பழுது அது.
அடே முடியும்.
உன் மண்டாட்டி என்ன சனியா?
டேய் வந்திருப்பது எந்த இடம்?
ஆ சாத்தமங்கலம்.
டேய் வைகுந்தம்.
ஆ வைகுந்தம்.
அந்த வைகுந்த வாசன் கனிமொழி சோதா பையன் வேலை பையன் அந்த பொட்ட பையன் எங்கிறான் பார்.
ஏய் நாராயண. ஆ தோ பாக்குறேன் தோ பாக்குறேன். எஜமா எஜமா அதுக்குறான்.
இல்ல மொழ்றான்.
ஏ அதுக்குறான்.
டேய் அது அவன் கூட இருக்கிறான்.
ஆமாங்க.
நான் வந்திருப்பதா கூறிவிட்டு வா.
நீ வந்துக்கிட்டா? சரி ரைட். ஐயா
வீட்டுல ஆள் இல்ல, பக்கத்து வீடு பாருப்பா.
டேய் ஏண்டா என்னடா இதை பூனை கத்துது?
ஆ அவங்க வீட்டுல சோறு காலியா போச்சான், வேற வீடு பார்க்க சொல்றாங்க.
நீ போ.
ஐயா சாமி வச்சு வாங்கிடுவோம். என்ன என்னங்க?
என்னடா? டேய் நம்ம பிச்சை தரக்கு வந்துக்கிறோம்.
ஆ ஏங்க ஐயா சாமி அப்படின்னு சொன்னா பிச்சைக்காரன் வந்துக்கிறான்னு எழுதி வருவாங்க.
ஓஹோ.
அந்நேரத்துக்கு அவங்க அப்படியே லபக்குன்னு பிடிச்சிக்கலாம்.
டேய் நான் உன் திறமையை பாராட்டுறேன்.
ஆ அதானே.
கை குடி.
ஆட்டு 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 பாராட்டுங்க.
நான் ஆட்டுறேன். பாராட்டு. பாராட்டுறேன்டா. ஆ
ஆ கிச்சா ஆ கிச்சா ஓ ஆ ஊதான்.
ஆ
டேய்
ஏய், அங்க கோயில நிறுத்தி வச்சுக்கிறாங்க, எங்க தெரியுமா? நாராயணா, ஏய் நாராயணா, ஏய் நாராயணா,
டேய் டேய், இப்படி வா. நாராயண பேர் எனக்கு பிடிக்காது. அவன் பேர் ஏன் சொல்ற?
நாராயண பேர் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது.
சரி. கோவிந்தா, ஓ கோவிந்தோ.
ஏய் இப்படி வா.
ஆ,
கோவிந்த பேர் ஏன் சொல்ற?
நான் என்ன சொல்றேன், நான் என்ன சொல்றாங்க மார்க் பண்ணிடு.
எனக்கு பிடிக்காது.
நீ சொல்றதுக்கு முன்ன நான் வந்து நின்னுறேன்.
ஆ
அப்பப்ப இங்க வா இங்க வா நிக்கிற. கோவிந்தன் சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது.
சரி.
டேய் அந்த இடத்துல நிக்கணும்.
நீ காரி முங்கியத்தெல்லாம் நான் நின்னு கிடக்கணும்.
டேய் உனக்கு மார்க் பண்ணிக்கிறேன்டா.
எது காரி முகிட்டு மார்க்கா?
ம்
உங்க அம்மா தாலி அறக்கம். பெருமாளே, ஓ பெருமாளே,
பாபடி பெருமாள் பேரை சொல்லாத.
பெருமாள் பூசிக்காரன் வந்துக்கிறான், ஓடிட்டு. பெருமாள் பேர் சொல்லக்கூடாதா?
நான் பூச்சிக்காரா? அந்த குழந்தை என் மேல எவ்வளவு பாசமா இருந்தா
ஏய் ஏய் ஐயோ, ஏய் கீழே விழுந்து போதுடா. ராஜா ஓடிவிடு ஓடிவிடு. பரவாயில்ல.
பார்த்தாயா என் மீது எவ்வளவு பண்பும் பாசமாக இருக்கிறது குழந்தை என்று.
இல்ல போன வருஷம் வந்து அப்ப பாத்துக்குதுன்னு நினைக்கிறேன். அவன் தானம்மா? ஆமாவா? ஆனா பொண்ணான்னு தெரியலையே.
நானா
பொண்ணா?
பாப்பா
ராஜுக்குட்டி, செல்லக்குட்டி, பூசி பாரு பூசி. வேணாம் வேணாம் சாமி, விட்டு விட்டு பாய்ந்து விட்டுருங்க, பாய்ந்து விட்டுரு.
நீ சென்று ஓய்வெடுத்துக் கொண்டிரு.
ம், ஆமா.
நான் பிறகு வருகிறேன்.
கத்திக்கிட்டு ஏன்னா அப்படி நடக்குதா? ஏய் சரியா நடந்து வாயா, கத்திக்கு என்ன?
டேய் என் அழகை பார்த்தவர்கள் குழந்தை எவ்வளவு ஆவலாக வருகிறது பார்த்தாயா?
உங்க அழகை பார்த்த உடனே பின்னால் கொம்பு சொறி புது வீட்டிற்கு வைக்க வேண்டும். பெருமாள் கூப்பிட கூடாதா? சரி. ஏய் கண்ணா, கண்ணா, என்ன
ஏய் ஏய் இப்படி வா. கண்ணை பேர் சொல்லாத. கண்ணை எனக்கு பிடிக்காது.
ஏய் ஒரு ஆளு இத்தனை பேர் வச்சிருந்தா நான் என்ன பண்ணுவேன்?
யாரா வைக்க சொன்னது?
ஆ, அவ்வளவுதானே?
கூப்பிடு.
பாரு இப்போ. கிட்டான் கிட்டான் ம் கிட்டான் ம் கிட்டான். என்னடா பண்ற? இசுகத்துல டவுசர் அவுத்துட்டு வந்துரு போத்துறா. ரொம்ப நேரமா பேஜார் பட்டு இருந்த சாமி, யார் லாக் ஆகி போயிருந்து எல்லாம் சொன்னப்பதான் நாத்தடிக்குதா?
ஒரே நாத்தடிக்கிற என்னடா சாப்பிட்ட?
என்னையா
டேய், யாரா நீங்க?
மனசனாயா அவன்?
யாரு நீங்க?
லூசுங்க.
யார் லூசு?
பின்ன கேக்குறான் அவன். ஏய் அவன் கேக்குறான் யாருன்னு உருவத்தை பார்த்தா தெரிய வேண்டும் அல்லவா?
நான் யார்? நான் யார்? ஏன் பருவத்தவன்? எனது வீரம் என்ன? எனது பலாச்சாரம் எடுத்து கூறாம.
அதானே இப்ப சொல்றேன் பார், இப்ப சொல்றேன் பார். அடே நாராயணா,
டேய், யாரா நீங்க? எதுக்கு வந்தீங்க?
என்ன திருப்பி திருப்பி அத்தை கேட்டுக்கிறான்? வந்திருப்பது யார் தெரிகிறதா?
யாரு?
பண்டா சூரன்.
வந்தாசுரனா?
ஆமா,
இங்க வந்த காரணம்
பேசிக்கிட்டு தானே கம்முனுடா. உன்னை சிரிக்க சொன்னாங்களா?
ஒரு ஆவல் காவல்.
என்ன ஆவல்? சரியான ஏவல் ராணி. பண்டாசூரன் உடம்பு உடம்பு ஊர்ல எடுத்துக்கிட்டு உதவாங்க போலான்னு
ஏன்டா வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க?
ஏய்
அப்படியா?
உரம் எத்து திறமைக்கு வந்திருக்கிறோம்.
யாரு?
இரு மெத்துக்கு நினைக்கிறவன.
அதானே. நான் யார்? எப்படிப்பட்டவன்? எனது வீரம் என்ன? எனது பலாட்சரனே, எனது ஆற்றலே, என் செயலனே எடுத்து கூறுடா
ஏய், அந்த பக்கத்துல பின்னால கை விடுறான், இந்த பக்கத்துல முன்ன கை விடுறான். கம்முனுடா.
கூறுடா.
ஐயோ ஐயோ இருடா, உஷாரா இருக்கணும். இப்படி தெரிஞ்சா தார்பா கட்டணும்னு இருப்பேன்.
லைட்டு போயிடுச்சு,
ஏய்
லைட்டு ஒன்று போயிடுச்சு. பவர் குறையும்,
ஏய் கம்முனு இருக்குப்பா.
பவர் குறைஞ்சி.
டேய் இந்த பக்கம் நான் திரும்பி சொல்றேன்.
ஐயோ ஐயோ பாரு. ஏய் நீ அப்படி திரு, அப்படி போடையாப்பா. பண்டாசூரன் எப்படிப்பட்ட தெரியுமா?
எப்படிப்பட்டவன்?
வீராதி வீரன், சூராதி சூரன், சூத்தோட்டி பேரன்.
அதானே.
வந்துட்டேன், கரெக்டா எடுத்துக்கொண்டு பாரு.
டேய் இதோ துப்பிக்கிறேன் பாரு.
ஆ இதோ ஆ ரைட், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
ஆ
அவன் பேர் அது.
டேய்
அவன் பேரா? ஏய், இவர் வீரத்தில் எப்படிப்பட்டது தெரியுமா?
என் வீரத்தை சொல்றா. அதானே.
துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி.
எப்படிப்பட்டவன்? மான்குட்டி,
சத்தியமா அது பேர் பாக்ஸ் இருந்தா கண்டிப்பா கைது கொடுத்துருவாங்க. கம்முனிரா பாய். டேய்
ஒரு அவா
எதுல விட்டேன்?
பேர் பசங்க கைது கொடுத்துருடா பாவி.
டேய் துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி. கம்முனு பாடி துள்ளி ஓடுது. உன்னால் தான் மழை அதிகமா வருது காரணமே. கம்முனு. துள்ளி ஓடுவதிலே மான்குட்டி,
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 பதுங்குவதிலே புலிக்குட்டி,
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 பாய்வதிலே சிங்கக்குட்டி,
சிங்கக்குட்டி.
சிங்கக்குட்டி.
குன்றத்திலே கம்பளை இவன் தான் பன்னிக்குட்டி. வந்து சாமியா வந்துட்ட வந்துட்ட வந்துட்டேன். ரைட்டு.
நான் ஒண்ணும் ஆ நானா பண்ணி குட்டி.
ஆ இன்னும் ஆ
டேய், ஏன் வந்தீங்க? எதுக்காக வந்தீங்க?
அடே வைகுந்த வாசா,
வாடாங்க வாடா.
என் மனதில் ஒரு சந்தேகம்.
வந்தா வைகுந்த வாசனா, திருப்பதி ஏழுமலையான், நாராயணன் கோவிந்தன்.
ஆமா, திருப்பதி ஏழு மலையா? இங்க எங்கேயும் உக்காந்து இடம் கிடையாது.
ஆ ஆ ஆமா, இப்படி போய் நெருங்குண மலையில உட்காந்துருக்கலாம்.
ஆறு மலை கடந்து ஏழாவது மலை தமிழ்நாட்டில் உட்காந்து இடம் கிடையாது.
அதை விட்டா பொன்னூர் மலையில உட்காந்துருக்கலாம், வந்தவாசி மலையில உட்காந்துருக்கலாம், பருவத மலையில உட்காந்துருக்கலாம், திருவண்ணாமலையில உட்காந்துருக்கலாம்.
அதானே ஆந்திராவில் போய் உட்காந்துக்கிறான்டா. அதானே.
இதெல்லாம் விட்டு அங்க போய் உட்காந்துக்கிறான்.
அப்ப அங்கெல்லாம் உக்காந்துக்கிறவங்க எங்க போறது?
யாரு அவங்களாம் ஷிஃப்ட் பண்ணி வேற மலையை மாத்தத்தான்.
திருவண்ணாமலையில உட்காந்து
ஆ ஆ இருங்க ஏங்க நீ இருங்க.
எப்பேற்பட்டவன் திருப்பதியில?
உன் பெருமை என்ன? நீ போய் அவங்ககிட்ட பேசலாமா? நீ உட்காரு சாமி, உட்காரு.
அதானே. டேய் பேசுறான்.
கால் மேல கால் படாத, உச்சா வரும். மழை நேரம் அப்ப போறோம், தள்ளி உட்காரு. யாருக்கு?
என்னடா? டேய், நல்லா இரு, நல்லா இரு.
பகவானே ஏழுமலையானே ஏழுமலையானே நாராயணா கோவிந்தானா.
டேய் என்ன வேலை செஞ்ச?
என்ன
அவன் காலைல நீ போய் விழுந்த.
ஏய் லூசானிய, காலைல விழுந்தாங்க, காலை வரலான்னு போனா அதுக்குள்ள கூப்பிட்ட நீ.
அப்படியா? டேய் நான் என்னவோ நினைச்சேன்டா.
ஆ
மழை வர மழை வர உனக்கு மூளை நிறைய வேலை செய்யுதுடா.
என்ன சார் நமக்கு கிட்னி அப்பப்போ வேலை செய்யும்.
கேக்குதா?
ஆமா கிட்னி எங்க இருக்குது, மூளை எங்க இருக்குது. டேய் டேய் நான் அவுத்து கடை போயிட்டு ஐயா என்ன காலை மாடாடா நானு?
என்ன பசுமாடா நீ?
டேய் அது இல்லப்பா, மாடான்னு கேக்குறேன்பா. சும்மா இருப்பா.
என்னப்பா?
என் வைப்பு உங்களுக்கு எல்லாம் சிரிப்பா சிரிக்குது இல்ல?
இல்ல சொல்லு சொல்லுப்பா.
ஆ ஏழு மலையானே
அண்ணா, நின்ன பசுமாடா நீ கோமி குடும்பம்.
சாமி, தயவு செய்து சொல்றேன், என் சம்பளத்தை கூட நீ வாங்கிக்கோ. தயவு செய்து கம்முன்னு இரு.
டேய், நான் கம்மனுக்கா எனக்கு ஒரு அந்த சம்பளத்தை.
ஆ வாங்க சாமி. ஏழுமலையானே, நாராயணா, கோவிந்தா, வெங்கடேச பெருமாளே, உங்களெல்லாம் பார்க்கணுன்னு இங்க இருக்கிற ஜனலாம் அந்த பக்கத்துல கடன் வரணும் வாங்கிக்கின்னு நேரா திருப்பதிக்கு வர்றாங்க.
சொல்லுப்பா. நானேதான். ம் என்னுடைய பக்தர்கள்.
கீழ் திருப்பதிலேருந்து மேல் திருப்பதிக்கு பஸ்ஸில் போகும்போது எட்டி பார்த்தா அவ்வளோ உயரத்தில் போதா ஐயா. என் நேரத்தில் என்ன அந்த அந்த பஸ்ஸு சாயுமோ அப்படின்னு வெதரில் வந்து நேராக வரோம்.
ம் ம்
வந்தாக்கா நேராக பார்க்க விட்றீங்களா? குடோனில் எட்டு போய் அடிச்சிடுறேன். ஆ குடோனில் அடிச்சுட்டு ஏன்னா தமிழ் படம் போட்டால் பரவாயில்லை, அது இன்னும் தெலுங்கு படம் போட்டு கலையிலே புள்ளையிலேன்னு கிடக்குது.
ஏ நான் இருப்பது எந்த இடம்?
ஆ ஆமாம்.
ஆந்திரா தானே, அந்த படம் தான் போவோம்.
ஆ வட்டி கடைக்காரன் முட்டாய் கடை மொச்சை பார்த்த கடையா பார்த்து கிடக்குறாத்த. அப்படிதான் குடோன்னு திறக்கிறீங்களே, எங்கன்னா ஒரு குடோன் திறந்து கொடுக்கூடாதா?
ஆ ஆ
பத்து பாஞ்சு குடோனா ஒரே வழியா திறந்து விடுறீங்க. ஆடு மாடு சாயிர மாரி ஒருத்தரோட ஒருத்தர் மெரிச்சுக்கிட்டு போறோம். அங்க மெரி காலை மெரிக்கிறவங்க கூட தமிழ்ல திட்ட முடியல. அவன் அதுக்குள்ள என்னென்னவோ சொல்றான். நமக்கு ஒன்றும் புரியல சாமி. சாமியா சாமியா, அதுக்கு முன்னே லட்டு பெருசு பெருசா இருந்துச்சு, இப்ப என்ன சைஸ் குறைச்சிட்டா?
என்னடா அது காரணமே நானா?
ஆ என்ன?
ஏண்டா வேலை செய்யறாங்க தொழிலாளிங்க, அப்படிதான் செய்வாங்க.
ஆமா, நீ கடவுளாச்சு, அவங்க கிட்ட போய் சொல்லக்கூடாதா கொஞ்சம் பெருசா போடுங்கன்னு?
யாரு?
டேய், இவனை சொல்லி தவறில்ல.
ஓ ஆமா,
வேவாத வெயில கஷ்டப்பட்டு நெத்தி வேர்வை நிலத்துல சிந்தி சம்பாதிச்ச பணத்தை எங்கன்னா குடும்பத்துக்கு செலவு பண்ணுங்கண்ணா.
ஓட்டக்கார அப்பா அம்மாவுக்கு சாப்பாடு போடுங்க, பத்து மாதம் சூழ்ந்து எடுத்து கொடுக்குன்னு.
ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்க வயசானவங்களுக்கு.
ஆ ஆமா.
தாய் தந்தையே முதல் தெய்வம். அவங்களுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட மாட்டாங்க இந்த பாமர மக்கள்.
ஆ ஆ
இந்த புரட்டாசி மாசம் ஆனா போதுடா, இவன் கட்டிக்காம மாத்திரா பாருங்க.
பட்டப்பட்டியா நாமத்தை போட்டுக்கணும்.
பட்ட பட்டா நாமத்தை போட்டு காவி வேஷ்டி மஞ்சா வேஷ்டி கட்டினா ஐயோ ஐயோ கோவிந்தா கோவிந்தான்னு கத்தி இங்கிருந்து நடந்து போறானா நடப்பயணம்.
வேணுகுண்டு வாடா வெங்கட்ரமணா கோவிந்தா கோவிந்தா.
ஏய், நடப்பயணமா போறாங்களே, இவன் சும்மா அனுப்புறான்.
ஆ ஆ
என்ன செய்யறான்? மொத்த பேர் தாலிய புடிக்கிற அனுப்புறான்டா. இவன் ஒரு தாலியார்த்த கமலாட்டி பையன்.
குடிக்கணே குடிக்கணும் அமிச்சா கூட பரவாயில்ல, அவ்வளோ முடியும் குடிக்கணும். தம்மா துண்டு லட்டு கொடுத்து அமிச்சிடறான்.
டேய், ஒத்த லட்டு கொட்டோ கொட்டோன்னு கொட்டுது துட்டு.
ஆ ஆ துட்டு. ஆ யாரு
டேய், இவன் யார் தெரியுமா? இவன் சுத்தமான மயிறு போடுவன் கடவுள்.
டேய் டேய் பண்டாதூரா, உனக்கு நேரம் நெருங்கி விட்டது
யாரு? எங்களுக்கு தெரியுமே,
தெரியுமா?
தெரிஞ்சுதான் வந்துக்கிறோம்.
அப்படியா? அதானே அதானே.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் போயிடுவோம். என் பிளேஸ் கூப்பிடுறாரு. அவள் தானே எல்லாம் இங்க தாண்டா, அங்க ஒண்ணும் இல்லை. கீடா இருக்கிற டவுசரிக்கு பத்து வருஷமே தொட டவுசரி எடுப்பான்.
என்னத்தடா? ஏய் வைகுந்த வாசா, என் மனதில் ஒரு சந்தேகம்.
என்னது?
இந்த உலகத்தில் உயர்ந்தவள் சக்தியா அல்லது கங்கையா?
கங்கையா?
அடே, இதுதான் சந்தேகமா?
ஆமா,
ஆமா.
இந்த உலகத்திலே சிறந்தது யார் தெரியுமா?
யாரு?
சரியா சொல்லிட்டுனா தப்பிச்சிருவேன். ஏடா கூடமா சொல்லிட்டேன்னு வச்சுக்கா, நீ மாட்டின.
என்ன நடக்கா?
ஆமா குமாரு.
டேய், இந்த உலகத்திலே சிறந்தது கங்கையே சிறந்தவள்,
ஆ ஆ ரைட்டு
என்ன?
கங்கையே சிறந்தவள்.
சிறந்தவள்.
சும்மா
ஏய் நில்றா.
டேய், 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 ஆண்டவனா நானு? டேய், நான் நாராயணன்.
ஏய் திரும்புடா திரும்புடா.
சொல்லத்தகுமா? டேய், என்ன அடிக்கலாமாடா? ஐயோ, அட பாவி. டேய், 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 டேய். பண்ணாதூரா.
உலகத்துல சிறந்தவ கங்கையா சத்யான்னு கேக்குறான். ஒத்த சூரியன் எப்ப மாரி பட்டு தட்டின பாட்டு பாரு. வாங்க ஏய் வாங்க வாங்க.
டேய் என்னடா வாடின்ற?
ஆ வாடியா வாடின்னு சொல்லுவ, போடின்னு சொல்லுவேன்.
டேய்
ஏய்
ஏய் சத்தம் வரக்கூடா.
என்னடா யாரு
ஐயா யார் தெரியுமா?
சொல்றா
அவன்? யார்?
என்ன சொல்லிட்டு நீ சிந்தாத யாருன்னு தெரியுமா தானே கேட்டேன்.
ஒரு வீரம்.
டேய் யார் அவன்?
ஆ யாரு?
யார் அவன்? ஏய் சிரிக்காதடா.
ஏய் செப்புடா செப்புடா, ஏய் செப்புடா,
ஆ என்னையா செய்ய சொல்ற? ஏய் நீ போய் செய்டி, என்னையா செய்ய சொல்ற?
ஏய் சொல்லுடான்றா.
ஏய் செப்புடா டேய்.
எப்ப என்ன அப்படியே சொன்னா
ஆமா
ஆமா
எங்க ஆத்துல வேற மாதிரி இருக்குது.
ஏய் ஏய் இல்ல இப்படி வா.
எழுதுலடா அது.
இப்படி போ.
ஐயோ
என் காவல்காரனே அப்படி சொல்றேன்.
என்னடா
என்னைய சொல்லலாமா? காலை ஓடி காலை ஓடி.
டேய் என்னடா செய்றீங்க?
ஆ ஐஸ் வாங்கி வந்து கொடுத்தா நான் பாட்டு சாப்பிட போறேன்.
ம்
என்ன மாதிரி சாப்பிடா சாப்பிட ஐஸ் வண்டி அங்க வந்துக்குது. என்ன தவறாக என்ன அண்ணா
தவறாக பேசக்கூடாது. டேய் என்ன சொன்ன தெரியுமா? சொல்லுடான்னு அர்த்தம். செப்புடா.
தெலுங்கா?
ஆமா
ஏய், அவன் என்ன பண்றா? தண்ணி சாப்பிடுறா இப்போ அவன்.
யாரு? ஏய் தண்ணி சாப்பிட்டு தாண்டா அடி பண்ணாங்க.
பாபு
அப்படியா?
ஆ
செப்புனா சொல்லுன்னு அர்த்தம்.
ஆ பாபு, நான் பாபு.
ஆமா ஆமாண்டா.
பார்த்தா எனக்கு நீ பேர் வச்சியா?
ஏய்
என்னடி சொன்ன?
எவ்வளவு உண்டா? ஏ செப்புடா, ஏ சொல்ல வந்து சீக்கிரமா சொல்லுடா.
எவ்வளோ?
பாகுண்டாவா?
ஆ உண்டெல்லாம் போடல போ.
பாகுண்டாவா? ஏய் சரி தனி படிச்சவன.
டீ மட்டும்தான், உண்டை கிடையாது.
ஏய் கொடுத்துருவ நானு.
ஏங்க உண்டை கேட்குறாங்க?
வா, என்ன கொடுறா வாங்க, உண்டை கொடுறா வாங்க.
உண்டா உண்டா உண்டை கொடுப்போம்.
உண்டியா?
என்ன உன்னை கொள்கை உண்டையா சுயம் உண்டியா?
டேய், டேய், அடிக்காத. அட பாவி.
ஐயோ ஐயோ
உண்டா?
டேய், லட்சுமிடா, அவளை போய் அடிக்கிறீ.
ஏங்க அவ அவன் பகவான் பாவம்.
டேய், டேய், டேய்.
ஐயோ வேணாம் சாமி வேணாங்க.
பணம் நீ போ நீ போ.
டேய், டேய், வேணாடா.
அவரவருக்கு உண்டானது அவரவர் வாங்கியே தீர வேண்டும்.
டேய், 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 ஆண்டவனா நானு, டேய்.
ஆண்டவெல்லாம் என்கிட்ட பேசக்கூடாதுடா. வந்தே டேய் வேலையை பாடுற.
அழிக்கும் கடவுள். அழி போறீங்க, அழி போறீங்க.
யாரு? நானே.
என்னையே தொட்டுட்டீங்களா?
ஆ அப்ப பகவான் பாவம்.
அழி போறீங்கடா நீங்க. டேய், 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 டேய்.
பகவானா?
அட பாவிங்க.
குமாரு நாங்க பேசும்போது நீ பேசக்கூடாது குமாரு.
குமாரா, நாராயணன், கோவிந்தன்.
ஆமா நாராயணன் கூப்பிடக்கூடாது சொல்லிக்கிறார், கோவிந்தனும் கூப்பிடக்கூடாது.
ஏண்டா
ஆ அவர் சொல்லிட்டாரு. அதனால இன்னைக்கு உன் பேரு குமார்.
குமாரா?
ஆமா குமார்.
அடா பாருங்க, நேரம் நெருங்கி விட்டது உங்களுக்கு.
டேய் என்னடா என் சாமிக்கு குமார்னு பேர் வைக்கிற?
ஆமா நாராயணா கோவிந்தெல்லாம் கூப்பிடக்கூடாது, அதனால உன் பேரு குமார். எத்தனை குமார்?
சரி, நேரம் நெருங்கி போச்சு
ஆ யாரு? யாருக்கு நேரம் நெருங்கி போச்சு?
உங்களுக்குதா?
பகவான் பாவம்.
டேய், டேய்,
ஐயோ ஐயோ ஐயோ
ஏய், என்ன பேர் வச்சுக்கிறா?
பேசக்கூடாதுன்னா பேசக்கூடாது தெரியுதா?
என்ன பேர் வச்சுக்கிறா?
குமார் குமார் கோனேரி குமார் கொச்சி குமார்.
என்ன குமாரியா?
நான் என்னடா கோனேரி?
ஆ கொச்சி குமார்.
தோனி மேட்ரேனா கோனேரியா?
தோனி மாடா?
என்னடா?
தோனி மாடு.
சாமி
ஏங்க ஏங்க தோனி மாடு குமார் பாவம்
டேய் குமாரா,
தோல்வி குமாரியா?
பாவம்.
டேய், டேய், அடே.
பேசுவியா பேசுவியா?
பேச மாட்டேன்ப்பா.
கம்முனு போய் நில்லு. போற நில்லு.
அவன் யார் தெரியுமா?
ஆ ஓ
டேய், மூணாவது இப்படி பின்னாடி நிற்கிறான் பாரு.
ஆ
ஏன்னா சுத்தமான ஒன்னா நம்பர் லக்காடி, ஒன்னா நம்பர் பொட்ட பையன் அவன்.
அதான் பொம்பளைங்களை பேச விட்டு இவன் நின்று வேடிக்கை பார்த்துக்கிறான்.
ஆமா, அவன் யார்?
ஆ முகத்துல மீச இருந்தா தானுங்க அவனுக்கு. ஆ பத்தாரா டிக்கெட் பண்ற எப்படி? ஏய் மையா ஐயோ போதியா, டப்பாலாம் பூட்டி வச்சுட்டாங்க, அப்பப்போ வரி முடியாது.
மாடையா. டேய், இவன் யார்?
ஆ ஏய் வைகுந்த வாசன்
வைகுந்த வாசன். ஒன்னா சுத்தமான ஒன்னா நம்பர் போட்ட பையன் அவன்.
ஒன்னா நம்பர் போட்டியா?
ஆமாண்டா.
என்னங்க பகவானை போய் இது மாதிரி சொல்லலாமா?
டேய், பத்மாசூரன்.
ஆ ஆ பத்மாசூரன் என்ற ஒரு அரக்கன்
பத்மாசூரன் என்று அரக்கன் ஒருவன். அரக்கன் ஈசனை கோரி கருதம் புரிந்தான்.
கடுந்தவம்
ஈசனாகப்பட்டவன் கண்முன்னே காட்சி உடைத்து காட்சி உடைத்தார்.
மனமிறங்கி கண்ணெதிரே காட்சி கொடுத்தார்.
இருந்தால் பத்மாசூரா மழை என்று பாராமல், குளிர் என்று பாராமல், வெயில் என்று பாராமல், இரவென்று பாராமல், பகல் என்று பாராமல், அறுபது அறுபது நாயகம் என்னை கோரி கருதவன் புரிந்தாயமா?
ஆமா, கடும் தவம் புரிகிறாயே
உன்னுடைய பக்தி நிலைக்கு என்று மனமெச்சினேன். உனக்கு என்ன வரம் என்று கேட்டான்.
அப்படின்னு சிவபெருமான் கேட்டார்.
கேட்டான். அது இவன் என்ன கேட்டான் தெரியுமா?
என்ன வர கேட்டார்?
இந்த உலகத்தில் யாருமே பெறாத வரம், நான் யார் சிரசு மீது கை வைத்தாலும் அவர் எரிந்து சாம்பலாக போக வேண்டும்.
யார் தலைமையில கை வச்சாலும் அவங்க எரிஞ்சு சாம்பலா போயிடணும் அப்படின்னு வரம் கேட்டால் பத்மாசூரன்.
வரத்தை கேட்டான். ஈஸ்வரன் வரத்தை கொடுத்து விட்டான்.
ஆமா,
தடையில்லாமல் கொடுத்து விட்டான். வரப்பெற்ற ஆரம்பித்தான். என்ன செய்தான் அந்த இமாச்சலக்கூடிய ஈஸ்வரன்? பத்மாசூரா வந்தேன், வரத்தை கொடுத்தேன், இப்போதே புறப்படுகிறேன் கைலாயம் என்று எடுத்து உரைத்தான்.
வரத்தை கொடுத்து விட்டேன்,
சுவாமி, வரத்தை கொடுத்து விட்டீர்கள். இருந்த பொழுதிலும் இந்த வரமாகப்பட்டது பலிக்கிறதா பலிக்கவில்லையா என்று யாரிடத்தில் நான் பரிசோதனை செய்வது?
பலிக்குமோ பலிக்காதோ? அதனால்
ஆகினால் வர கொடுத்த உங்கள் தலைமீது கை வைத்து நான் பரிசோதனை செய்கிறேன் என்று எடுத்து உரைத்தான் பத்மாசூரன்.
பத்மாசூரன்.
இந்த கிராமத்தில் சொல்லுவாங்க போர் பழமொழி, வரம் கொடுத்த தலைமையிலேயே கை வைக்கிறான்.
ஆமா, வீட்டு மரத்திலே கூறு பாயின்னு வாங்க.
அதுக்கான விளக்கமே இதுதான். என்ன செய்தான் அந்த ஈஸ்வரன்? பயந்து ஓடுகிறான் பத்மாசூரனுக்கு பயந்து.
தலைமையில கை வச்சிட்டு போறான்னு பயந்து ஓடுறான்.
பத்மாசூரன் துரத்தி கொண்டே செல்கிறான். என்ன செய்தான்? ஐவேலம் காய் தெரியுமா?
ஆமா, கொடி ஐயா.
அது செடியா கொடியா? கொடி. அந்த கொடிக்குள்ளே போய் ஒளிந்து கொண்டான்.
அந்த காயில போய் மறைஞ்சிட்டாரு.
ஈஸ்வரன் ஒளிந்து கொண்டான். இதை பார்த்தான் பத்மாசூரன். ஆளாக உருவெடுத்து அந்த செடியை மேய்ந்து கொண்டே செல்கிறான். அப்படி செல்லக்கூடிய நேரத்தில் அந்த ஈஸ்வருடைய இடமாக இருக்கக்கூடிய உமா பார்வதா என்ன செய்கிறான்?
மனைவியானவள்
இந்த பகவானை நோக்கி ஓடுறா.
என்கிட்ட வந்து முறையிடுறா,
அண்ணா கண்ணா வைகுந்த வாசா, என் அண்ணனை என்னுடைய கணவன் நீதான் நான் காப்பாற்றணும், நீதான் காப்பாற்றணும்.
என்னுடைய கணவனுக்கு ஆபத்து, பத்மாசூரன் என்ற அரக்கன் அடிக்க வர்றான், என் கணவரை காப்பாத்து அப்படின்னு அந்த அம்மா முறையிட்டாங்க.
அவன் முறையிட்டான். இவன் என்ன செய்தான்? பெண்ணாக உருவெடுத்து மோகினியாக சென்று அந்த பத்மாசூரன் முன்னே நின்றான்.
பொம்பளை வேஷம் போட்டான்.
ஆமா, அப்படி நின்ற உடனே பத்மாசூரன் அவன் யார்?
ம் ஆமா ஆமாங்க, ஆமா.
அரக்கன். அரக்கனுக்கு அறமுச்சி பெண் சஞ்சலம் கொண்டவன். ஆகினால் ஈஸ்வரன் விட்டு விட்டான்.
ஆ ஆ ஆ
என்னுடைய அழகை கண்டு மயங்கி இந்த பெண் இருக்கக்கூடிய மோகத்தினால், பெண்ணே யார் நீ?
ஆ
இந்த உலகத்தில் உன்னை போல பெண்ணை கண்டது கிடையாது.
இது போன்ற அழகியை நான் இதுவரை பார்த்ததே இல்லை, அதனால உன் மேல ஆசைப்பட்டுட்டேன்.
ஆமாம், நாம் ஒன்று சேர வேண்டுமா என்று எடுத்து உரைத்தான்
வான்னு கூப்பிட்டான்
பத்மா.
அதுக்கு இவன் என்ன உரைத்தான்? நீ உன் மீது நீண்ட நாட்களாக தவத்தை அமர்ந்ததால் பச்சைகளிட்டு எச்சைகள் இருக்கிறது.
ஆமா, அசுத்தமாக இருக்கிறது.
ஆகினால் உன் மீது வியர்வை துர்நாற்றம் வீசுகிறது. ஆகினால் சென்று நீராடிட்டு வந்தால்
நீராடி விட்டு வந்தால் இருவரும் ஒன்று சேரலாம்.
ஒன்று சேரலாம். எடுத்து உரைத்தான் இவன் அந்த மோகினி அவதாரத்தில்.
ஆமா.
அந்த நேரத்தில் பத்மாசுரன் என்ன செய்தான்? அலைந்து திருந்து பார்த்தான். இவன் யாரு? மாயக்கண்ணன்.
ஆமா,
தன்னுடைய மாய தன்மையினால் இந்த உலகத்தில் எங்குமே நீர் இல்லாதபடி செய்துட்டான்.
குளிச்சுட்டு வாணுன்னு சொல்லிட்டா எங்கேயும் தண்ணி இல்லாத பண்ணிட்டான்.
அந்த லீலைகளை கொண்டு விட்டான். ஏன்னா மழை பெஞ்சு விடும் பார், இந்த ரோட்ல வத்தி போடும், அந்த நிலத்துல வத்தி போடும்.
ஆமா ஆமா ஆமாங்க,
ஆனா ஆட்டி குளப்படியில மாட்டி குளப்படியில சிறிதளவு தண்ணியாக இருக்கும்.
சிறிதளவு தண்ணி இருக்கு ஐயா.
ஆகினால் என்ன செய்தான்? அதுபடி வைத்து விட்டான். மாட்டு குளப்படியில ஆட்டு குளப்படியில சிறிதளவு தண்ணி வைத்து விட்டான் மாய தன்மையில.
நீ குளிக்கலனாலும் பாவம் இல்ல.
நான் உலகம் என்று சுற்றி பார்த்து எங்குமே தண்ணி கிடைக்கலன்னு சொன்னான் பத்மாசுரன். சரி, சிறிதளவு தண்ணி எடுத்து தெளிச்சிட்டு வான்னு சொன்னான். ஏன்னா ஒரு கெட்ட அளவுக்கு போய் வந்தா தெளிச்சுன்னு வருவாங்க பாரு, அது போல தெளிச்சுன்னு வான்னு சொன்னான் பாரு.
ஆமாங்க, மாட்டு குடம்பல தண்ணி இருக்கா, அந்த தண்ணி எடுத்து தலைமையில தேய்ச்சிக்கணும் வா, இருவரும் ஒன்று சேரலாம்.
பத்மாசுரன் சென்றான். இந்த பெண்ணிற்கு கூடிய மோகத்தினால் தண்ணீர் எடுத்தான். அரக்கு ஊத்தி தலைமுறை வச்சான்.
நான் தலைமையிலேயே கை வச்சான், ஏற்றி சாம்பல் ஆயிட்டான்.
ஏறி சாம்பலா போயிட்டான். சாம்பலா போயிட்டான். ஐவேலங்காயிலிருந்து வெளியே வந்தான் ஈஸ்வரன். இவனை பார்த்தா இவன் அழகை கண்டு மயங்கி ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க.
ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாங்க.
ஆமா, விந்தாகப்பட்டு வீரி வெடித்து வெளியே பீச்சிட்டு வந்தது. தன்னுடைய கரத்தில் ஏங்கி கொண்டார்கள். ஏனென்றால் இந்த விந்தாகப்பட்டது பூலோகத்தின் மீது பூமியை வச்சுவிட்டால் அந்த பூமாதேவியை கலகம் செய்தது.
பூமியிலே பட்டால் கலங்கப்படுத்தியதாக அர்த்தம்.
ஆகினால் கரத்தில் ஏந்திய உடனே அந்த குழந்தை குழந்தையாக மாறியது. கையிலே ஏந்தியதால் அந்த குழந்தைக்கு கையனாரப்பன்
கையிலே பிறந்ததால் கையனாரப்பன்.
கையனாரப்பன் என்று பெயரை சுட்டினார்கள். பிறகு நாளடைவில் ஐயனாரப்பன் ஆச்சு.
கையனாரப்பன் ஐயனாரப்பன் ஆனார்.
பிறகு என்ன ஆயிற்று? அந்த குழந்தை இங்கெல்லாம் இடம் இல்ல, கேரளாவில பம்பா நதிக்கரையில விட்டு வந்தானுங்க.
கேரளாவுல பம்பா நதிக்கரையில் எடுத்து போய் போட்டாங்க.
அந்த குழந்தை எழுந்து ஐயோயோ எப்பா ஐயோயோ எப்பா என்ன யாரும் தெரியலையே, ஐயோயோ எப்பா ஐயோயோ எப்பான்னு அந்த குழந்தை தான் கட்சியில ஐயப்பான்னு பேர் வச்சிட்டாங்க.
சுத்தி முத்தி யாரும் பார்த்துட்டு யாரும் இல்லையே, ஐயோ எப்பா. ஐயப்பன் பேர் வச்சாங்க.
பதினெட்டாம் படி பொன்னம்பல வாசன் அந்த வைகுந்தனுக்கும் அந்த அரிமாலை கல்லாம் விளக்கக்கூடிய வைகுந்த வாசனுக்கும் அந்த கைலாயக்கூடிய சிவபெருமானுக்கு பிறந்த குழந்தை அந்த ஐயப்பன்.
ஆமாம். சிவபெருமானுக்கும் ஐயப்பன்.
எங்க மகன்டா, எங்க மகன்.
அப்படி கூடது விடலாமா அவனை?
அதானே
டேய், கரத்துல விளங்கிட்டு அழைச்சிட்டு வர
டேய், எங்கடா எங்கடா எங்கிட்டு போறீங்க?
எங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா?
ஆ டேய் டேய் என்னடா?
பகவான் பாவம். கடைசியா கடைசியா பகவான் பாவம்.
டேய் டேய் டேய்
அதான் இப்பதான் என் மனசு குளிந்தது ஐயா.
ஏன்டா இப்படி அடிக்கிறீங்க? ஏன் அடிக்கிறீங்க? எங்க தான் இட்டு போறீங்க என்ன?
டாஸ்மார்க் அடிக்க ஆளுக்கு ஒரு கோட்டை சாப்பிடலாம்.
டேய், இப்படி வா வா.
காசு
காசு மாறா.
ஏண்டா போய் போற பசங்க நம்ம?
ஏங்க நீ தான் கரத்துல விளங்கிட்டு பாதாள சிறையில் ஆடின்ற.
டேய், அப்படியே கொடுத்தன.
என்ன
ஏன்டா குடிச்சு குடிச்சு உடம்பு கத்துக்கிறீங்க? குடியார நாய்களே, குடியார நாய்களே.
மகாபிரபு நீங்க இங்க இருக்கீங்களா?
ஆமா,
ஐயோ தெய்வமே, கிளாஸ்ல ஊத்துனா கூட எடுத்து கீழே ஊத்தி தானே ஓடி போடுவோம் குடுக்குன்னு. போயிட்டு வந்தா போதும். என் தாக்கு அடக்கிறான் ரமேஷ் அண்ணா எங்கன்னா பிளாக்ல ஓடுதான்னு கேளுனா இருநூத்தி முப்பது ரூபாய் இருந்தா கூட பரவாயில்லைன்னு.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பாரு,
கண்டிப்பா கேட்போம்.
கேப்பனா பகவான் பாவம்.
பகவான் யார்
என்னடா டேய்,
அவ்வளவுதான், லாஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சு போச்சு ஐயா.
ஏய், களத்துல மட்டும் அழைச்சிட்டு வாடா.
நீ தாடி எங்க போன்னு கேப்பியா? ஐ சேவ் கடா, ஐ சேவ் கடா.
ஏய்.